வணக்கம் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க Jee Boom Bha பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல கதையை சொல்ல போகிறேன். அந்த கதை பேர் என்னன்னா நாயும் எலும்பு துண்டும். இப்போ நம்ம கதை கேட்க போலாமா? ஒரு ஊரில் ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு. அந்த நாய் ஒரு நாள் கடை வீதிக்கு போச்சான். ரொம்ப பசியோட இருந்த அந்த நாய் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கிடைக்குமான்னு தேடிக்கிட்டே போச்சு. அப்பதான் அங்க ஒரு கறி கடையை பார்த்துச்சு. அந்த நாய்க்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. ஆகா, ஒரு கறி துண்டு கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு கீழே ஏதாச்சும் கறி இருக்கா அப்படின்னு தேடி பார்த்துச்சு. அப்பதான் ஒரு எலும்பு துண்டை பார்த்துச்சு அந்த நாய். அடடா, எவ்வளோ பெரிய எலும்பு துண்டு, இது கீழே கிடக்கே, அதை எடுத்துட்டு போய் உடச்சி சாப்பிடலான்னு நினைச்சது அந்த நாய். அந்த எலும்பு துண்டை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடி தன்னோட வீட்டு பக்கமா போச்சு. அப்படி போகிறப்ப அங்க இருக்க நதியை தாண்டும் போது தன்னோட பிம்பத்தை நதி நீர்ல பார்த்துச்சு. அடடா, இது என்ன இன்னொரு நாய் என்ன மாதிரியே இருக்கு, அதுவும் எலும்போட இருக்கு அப்படின்னு யோசிச்சுது இந்த நாய். இந்த நாயை துரத்திட்டா அந்த எலும்பும் நமக்கு தானே கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு வவ் வவ்னு குலைக்க ஆரம்பிச்சுது. வாயை திறந்த உடனே அந்த நாயோட வாயில இருந்த எலும்பும் தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு. அப்பதான் அந்த முட்டாள் நாய்க்கு தெரிஞ்சுது, அது இன்னொரு நாய் இல்ல, தன்னோட பிம்பம் தான்னு. அப்பதான் பெரியவங்க சொன்ன போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்ற பழமொழிக்கு அர்த்தம் புரிஞ்சுது. தனக்கு கிடைச்ச எலும்பு துண்டு போதும்னு நினைச்சிருந்தா இப்படி வீணா எலும்ப தண்ணியில விட்டுருக்க வேணாம்னு நினைச்சு வருத்தப்பட்டது அந்த நாய். சுட்டீஸ், இந்த கதையோட நீதி என்னன்னா, நமக்கு கிடைச்சதை வச்சு நம்ம சந்தோஷமா இருக்க கத்துக்கணும். அதையும் தாண்டி நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோம்னா நமக்கு கிடைச்சதும் நம்ம கையை விட்டு போயிடும். அவ்வளோதான் சுட்டீஸ், இந்த கதை இதோட முடியுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்றதை நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சீக்கிரமாகவே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் Jee Boom Bha கிட்ட இருந்து டாடா பாபாய்.